அனைவருக்கும் வணக்கம். Raj Audio YouTube நேயர் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்ம வந்து இப்போ ப்ரிவியூவில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு ஆசிலோஸ்கோப்பில் நம்ம எப்படி வந்து ரிசல்ட் வந்து நம்ம செக் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆடியோ டெக்னீஷியனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து தனியாக எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஆடியோ டெக்னீஷியனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து எதிர்பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு ஆடியோவோட ரிசல்ட்டையும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட டெக்னீஷியனை வந்து எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு Oscilloscope இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாலேஜபிள் தெரியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த Oscilloscope வந்து எல்லாத்துக்கும் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ப்ரைஸ் வந்து ரொம்ப காஸ்ட் அதிகம். ஸோ அதை வந்து எப்படி வந்து ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இருந்தாவே போதும். நாம் ஒரு Oscilloscope வந்து நம்ம ஒரு மொபைல் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ஒரு போர்டு ஒன்று வாங்கி அதில் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிங்கனாவே போதும். நாம் வந்து ஒரு Oscilloscope வந்து நம்ம ஆடியோ ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய காஸ்ட் கிடையாது. நம்ம வந்து டெக்னீஷியனாக இருக்கட்டும், இல்லை நம்ம போர்டு வந்து நம்ம நம்மளுடைய டெக்னீஷியன் நிறைய பேர் வந்து போர்டு வந்து அவங்க அவங்க இதுக்கு ஓன் பர்பஸுக்காகவே வாங்கி நம்ம ப்ராடக்ட்டை வந்து நம்ம டெவலப் பண்ணி நம்மளுடைய கஸ்டமருக்கு மட்டும் நம்ம டெவலப் பண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போர்டு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா, பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணலாம். இதில் வந்து நம்ம எதை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மனிதனுடைய காதுகள் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஹெட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கிலோ ஹெட்ஸுக்குள்ளே மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி மட்டும் இதில் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆசிலோஸ்கோப்பில் நம்ம பார்த்துக்கலாம் எவ்வளோ ஃப்ரீக்வன்சி வந்து நம்மளுக்கு ஆம்பிளிஃபை ஆகி கிடைக்குது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்ம ஒரு இன்புட் கொடுத்துட்டு அந்த போர்டில் இன்புட் கொடுத்துட்டு அதோட அவுட்புட் வந்து Oscilloscope மூலிமா எடுத்து வச்சு நம்ம பண்ணோம்னா நம்ம செக் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த Oscilloscope வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு போர்டுக்கு வந்து ஒரு இன்புட் கொடுத்துட்டு நம்ம அது எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைலில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த சாஃப்ட்வேர் மூலிமா ஃப்ரீக்வன்சி எடுத்து நாம் போர்டுக்கு இன்புட்டாக கொடுத்து அந்த ஃப்ரீக்வன்சி வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு function Generator வச்சு நம்ம பர்ஃபெக்டாக கொடுத்து கொடுத்தோம்னா அது என்ன ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் ஆகி வருதோ அப்படிங்கிறத பண்ணலாம். ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா function Generator வச்சு நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னென்னா நீங்கள் என்ன லோ ஃப்ரீக்வன்சிலேருந்து டுவெண்ட்டி ஹெட்ஸு டுவெண்ட்டி கிலோ ஹெட்ஸுக்கு மேலே இருக்கிற ஒரு ஃப்ரீக்வன்சி வரைக்கும் கூட நீங்கள் கொடுத்து பார்த்துக்கலாம். நம்ம மொபைலில் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணும்போது நான் முதலே சொன்ன மாதிரி தான் மனிதனோட காதுகள் வந்து டுவெண்ட்டி ஹெட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கிலோ ஹெட்ஸ்க்குள்ளே தான் ஒர்க் ஆகும். அது அதை தான் வந்து ஆம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஃப்ரீக்வன்சி செட் பண்ணியிருப்பாங்க. எக்ஸஸ் ஆஃப் ஃப்ரீக்வன்சி வந்து அதில் ஜென்ரேட் ஆகாது. நீங்கள் ஜீரோ ஹெட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கிலோ ஹெட்ஸுக்குள்ளே இருக்கிற ஃப்ரீக்வன்சி மட்டும் நீங்கள் அதில் இன்ஸ்டால் பண்ணி நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ அந்த வீடியோவில் வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா raspberry pico board. ஒரு சிலருக்கு வந்து தெரியும், ஒரு சிலருக்கு வந்து இந்த போர்டு வந்து என்னங்கிறது தெரியாம கூட இருந்திருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டை வச்சு நம்ம Oscilloscope வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டு ஒரு டென் கே ரெண்டு ஒன் கே ரெசிஸ்டரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கே ரெசிஸ்டர் இருந்ததுன்னா போதும், நாம் வந்து Oscilloscope வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ண முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடிஜி, நீங்கள் டைப் சி மொபைல் வச்சுருந்தீங்கன்னா டைப் சி, மைக்ரோ யூஎஸ்பி வச்சுருந்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி ஓடிஜி ஒன்று வச்சுக்கணும், ஒரு கேபிள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட் விசி வந்து நான் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த போர்டு வந்து எல்லாமே சென்சிட்டிவான போர்டு. நம்ம வந்து டெஸ்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து நம்ம வேறு ஏதாவது வோல்டேஜ் லைன்லேயோ அதுலேயும் பட்டுருச்சு அப்படின்னா அந்த போர்டு வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறக்கோசரம் வந்து என்னென்னா இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து பேஸ் போர்டு மாதிரி வச்சு நான் இதை சால்டிங் பண்ணிவிட்டு இதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இது வந்து இதை எடுத்திருக்கேன். நம்ம வந்து வெறும் ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் வந்து நம்ம ஒரு ஈஸியாக வந்து நம்ம Oscilloscope வந்து உருவாக்கிக்க முடியும். இது வந்து ஆடியோ டெக்னீஷியனுக்கு எல்லாமே ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். இப்படி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம போர்டு மேனுஃபேக்சராக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஆடியோ டெக்னீஷியனாக இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி லெவல் வந்து கரெக்டாக வருது Oscilloscope வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம Oscilloscope வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த போர்டில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஒன் கே ரெசிஸ்டர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கே ரெசிஸ்டர், இந்த ரெண்டும் வந்து எங்கே ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஓ டுவெண்ட்டி சிக்ஸ், அதாவது ஏ ஜீரோ அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஹண்ட்ரட் கே ரெசிஸ்டர் வந்து நம்ம ஜாயின் சால்டர் பண்ணிக்கலாம். அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பாசிட்டிவ் ப்ரோப் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ we three அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு ஒன் கேஎம்மு கிரவுண்டு விஎஸ்ஒஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பின் இருக்கும். அந்த பின்னிலேருந்து நம்ம ஒரு ஒன் கே ரெசிஸ்டரும் போட்டுட்டு இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி கிரவுண்டு ப்ரோப்பாகவும் இதை வந்து பாசிட்டிவ் ப்ரோப்பாகவும் வந்து நம்ம ஆசிலோஸ்கோப்புக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதுதான் வந்து கனெக்ஷன்ஸு. இதை மட்டும் நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்டா போதும். இந்த ஹண்ட்ரட் கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் ப்ரோப்பு, இந்த ரெண்டும் ஜாயின் பண்ணி நம்ம கிரவுண்ட் ப்ரோப்பு, இதுதான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பின்னு. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அடியில் ஏதாவது பட்டு உங்களுக்கு ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பர்கர் ஸ்ட்ரிப்பு வந்து இந்த மாதிரி வச்சு சால்டர் பண்ணிவிட்டு நான் ஒரு டாட் பிசிபியில் இப்படி நான் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறேன். அப்படிங்கிற பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் இதில் மட்டும்தான் உங்களுக்கு கனெக்ஷன்ஸ் இருக்கும், கீழே எதுவும் உங்களுக்கு படாது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா போர்டு வந்து நம்ம சேஃப்டியாக யூஸ் பண்ணிக்க முடியும். அது அந்த பர்பஸுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாஃப்ட்வேர் வந்து எப்படி உள்ளே லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த firmware வந்து எப்படி வந்து நம்ம பிக்கோ போர்டுக்கு வந்து போடுறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டவு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஃபைல்ஸ் வந்து கீழே லிங்க் லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடுங்கிற ஃபோல்டர்ஸ் இருக்குது. இந்த ஃபைலை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம raspberry bike போர்டுக்கு வந்து நம்ம மூவ் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம மினிமைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த விண்டோ வந்து மினிமைஸ் பண்ணி வச்சுட்டு raspberry pi board வந்து நான் கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மினிமைஸ் பண்ணி வச்சிடுறேன். மினிமைஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா raspberry pi வந்து பார்த்திங்கன்னா அந்த பூட் செலக்ட்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் வந்து லேப்டாப்போட கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதோட ஃபைல்ஸ் வந்து நம்மளுக்கு உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி காமிக்கும். நம்ம அந்த ஃபைலுக்குள்ளே தான் அந்த சாஃப்ட்வேர் வந்து நம்ம மூவ் பண்ணி போடணும். இப்போ raspberry pi pico board வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டவுன்லோட்ஸில் வச்சுருக்கக்கூடிய அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம மூவ் பண்ணணும். ஒன்றா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இந்த ஃபைலில் இருந்து அந்த ஃபைலுக்கு வந்து நம்ம அப்படியே மூவ் பண்ணி வச்சுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபைலை வந்து காப்பி பண்ணி கூட அப்படியே கூட பேஸ்ட் பண்ண முடியும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூட மூவ் பண்ணலாம். மொத்தத்தில் இந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த raspberry pi போர்டுக்கு வந்து உள்ளே போ போடணும். போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிட் ஆயிரும். போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து பிளிங்க் ஆகும். அப்படிங்கும்போது காப்பி ஃபைல். இப்போ raspberry pi picoல வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் firmware வந்து லோட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து மொபைலில் நம்ம வியூ பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணணும். அது வந்து ப்ளே ஸ்டோரில் போய்
ஸ்கோப்பி அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் வரும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Oscilloscope வந்து நம்ம மொபைலில் வியூ பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர். இது ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். அதில் ஒரு சேனல் மட்டும் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டு சேனல் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ப்ரீமியம் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு சேனலை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீயாக வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் அந்த சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலரில் ஒரு சிம்பிள் காமிக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்பி ஓடிஜி மூலியமாக கனெக்ட் பண்ணிட்டோம்னா அந்த நேரம் வந்து அது எனேபிள் ஆகிறது வந்து நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வோல்டேஜ் டிவிஷன், ஹரிசாண்டல் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து அது அட்ஜஸ்ட் பண்ணக்கூட தெரியும். ஹரிசாண்டல் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டிவிஷன், வெர்டிக்கல் டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வோல்டேஜ் டிவிஷன் வரும். நம்ம இது எல்லா ஃபோன்லேயும் வந்து சேம் இதில் வந்து கனெக்ட் ஆகாது. ஒரு சில ஃபோனில் வந்து ஓடிஜி டைரெக்டாகவே கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகாத பட்சத்தில் நீங்கள் செட்டிங்ஸில் போய் ஓடிஜி எனேபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை எனேபிள் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணிங்கன்னா are you want connect with Pico board அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை எனேபிள் பண்ணிவிட்டு நம்ம போர்டை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து function Generator வந்து பார்க்கலாம்.
நம்ம போர்டில் நம்ம சாஃப்ட்வேர் firmware install பண்ணியாச்சு. இன்னொரு மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Oscilloscope இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸோ வந்து அடுத்து வந்து சிக்னல் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் வந்து நம்ம ரெடி பண்ணணும். இது வந்து இன்னொரு மொபைலில் வந்து நம்ம அதை போட போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் ஜென்ரேட்டர்னு சொல்லிட்டு ஆப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய ஆப் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆப்பே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக வேலை செய்யுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனிதனுடைய காது கேட்கும் திறன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஹெட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கிலோ ஹெர்ட்ஸ்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் தான் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணி நம்ம கொடுக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹெட்ஃபோனில் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீக்வன்சி வந்து ஜென்ரேட் பண்ணுற அளவுக்கு மொபைலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து அவ்வளோதான் நம்ம ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். இல்லை இதை எக்ஸ்ட்ரா ஃப்ரீக்வன்சியோட நம்ம செட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் function Generator தான் போகணும். இதுதான் அந்த ஆப்பு. ஆப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அந்த பிளேங்கிற பட்டன் அழுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சவுண்ட் வந்து ஜென்ரேட் ஆகும். அது இன்க்ரீஸ் பண்ணி டிஸ் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேவ் ஜென்ரேட் பண்ணுறீங்களோ அந்த வேவோடைய சிம்பிள் இருக்கும். அப்புறம் square wave, triangle wave, sweep wave எல்லாமே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி டுவெண்ட்டி கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஜீரோலேருந்து டுவெண்ட்டி கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இதே வந்து நம்ம டுவெண்ட்டி மெகா ஹெர்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா function Generator வந்து வரும்.
இப்போ ரெண்டு ஃபோன்லேயும் வந்து நான் சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி இந்த போர்ட்லேயும் வந்து இதோடைய ஓஎஸ், அதாவது firmware அப்படிங்கிற சாஃப்ட்வேர் வந்து உள்ளே போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட்டர் வந்து நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இதிலிருந்து நான் ஹெட்ஃபோன் ஜாக் மூலிமா வந்து நான் சிக்னல் வந்து போர்டுக்கு வந்து இன்புட்டாக கொடுக்குறேன். இதில் ஹண்ட்ரட் கே கொடுக்கக்கூடிய இதில் வந்து பாசிட்டிவாகவும் இது வந்து ரெண்டு ரெசிஸ்டர் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். அது வந்து கிரவுண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்கோப்பிங்கிற சாஃப்ட்வேர் வந்து நம்ம எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வந்து நான் இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கோப்பிங்கிற ஆப்புக்குள்ளே நான் உள்ளே போகிறேன். இப்போ வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் காமிக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது ரெட் கலரில் வந்து நம்ம காமிக்கக்கூடாது. நம்ம கனெக்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா அது கேட்கும். இந்த மாதிரி வந்து நான் ஸ்கோப்பிங் அந்த சாஃப்ட்வேர் வந்து இந்த raspberry bike வந்து கேட்கும், அந்த மாதிரி கேட்கும். அதாவது ஆக்சஸ்க்கு பிகோ வந்து ஆக்சஸ் கேட்குது. அது ஓகேன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எனேபிள் ஆயிரும். கீழே வந்து ரெட் கலர் சிம்பிள் வந்து போயிடும். ஸோ அதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது இது கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இப்போ நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து நான் அந்த ஃப்ரீக்வன்சி வந்து நான் ஜென்ரேட் பண்ணுறேன். பண்ணும்போது இங்கே ரன்கிற ஆப்ஷன் இருக்கும். இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரன் ஆகிறது உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் வந்து உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நீங்கள் வோல்டேஜ் டிவிஷன்ஸ் ஹரிசாண்டலாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் டிவிஷன், வெர்டிக்கலாக இருக்கிறது வந்து சாரி ஹரிசாண்டலாக இருக்கிற டைம் டிவிஷன், வெர்டிக்கலாக இருக்கிறது வந்து உங்களுக்கு வோல்டேஜ் டிவிஷன். இதில் வந்து நீங்கள் ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃப்ரீக்வன்சியோட ரேஞ்ச் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் நம்மளுக்கு வந்து சிக்னல் வந்து சின்னதாக தெரியுது. அதனால் வோல்டேஜ் டிவிஷன் வந்து நம்ம அதிகம் பண்ணோம்னா அதோட சிக்னலோடைய ரேஞ்ச் வந்து உங்களுக்கு அதிகமாகிட்டே போகும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம function Generator பதிலாக நம்ம மொபைல்லேயே வந்து நம்ம ஃப்ரீக்வன்சி வந்து நம்ம கொடுத்து இல்லை நம்ம செக் பண்ணி பார்த்துக்க முடியும். நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஃப்ரீக்வன்சி லெவலெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து ஸ்கொயர் வேவ் கொடுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸில் வந்து சொல்லியிருப்பேன். இந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய அந்த இதை வந்து செலக்ட் பண்ணோம்னா ஸ்கொயர் வேவ் வேணால் சைன் ஸ்கொயர் வேணால் ஸ்கொயர் வேவ் கொடுத்தோம்னா ஸ்கொயர் வேவ் வரும். நம்ம சைன் வேவ் வேணாலும் சைன் வேவ் வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம அப்படியே இன்புட் கொடுக்கலாம். இதில் எப்படி ஆடியோ டெஸ்டிங் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வரக்கூடிய இந்த சிக்னலில் நம்ம ஒரு ஆடியோ போல் இன்புட்டாக கொடுத்துட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய வந்து ப்ரோப்பில் வந்து நம்ம அவுட்புட்டு எடுத்து நம்ம அந்த ஆசிலோஸ்கோப்பில் வச்சு நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு போர்டோடைய டெஸ்டிங்கோட ரிசல்ட் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இந்த தகவல் வந்து ஆடியோ டெக்னீஷியனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய டெக்னீஷியன் ப்ளஸ் வந்து நிறையா அந்த போர்ட்ஸு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி இந்த வீடியோவை வந்து நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுமாறு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.